الحبيب يقودني وبنوره تصفو الحياة.
سار في درب النبي صحب وأشراف تقى.
قوموا إلى الدرب المضيء
نسمو ونرقى في علا،
ونعانق العيش الهني،
نحيا ونرشف من شذا.
ஹதீஸ் நானூற்றி அறுபத்தி ஏழு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு கீழே, அதாவது வசதி வாய்ப்பில் குறைவாக உள்ளவர்களை பாருங்கள், உங்களுக்கு மேலே உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் அளித்த அருட்கொடைகளை நீங்கள் குறைவாக மதிக்காமல் இருக்க இது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆறு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம், முஸ்லிம் இரண்டு ஒன்பது ஆறு மூன்று. இது முஸ்லிமின் வாசகமாகும். புகாரியின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. சொத்திலும் உடலிலும் உங்களை விட மேலானவரை உங்களில் ஒருவர் பார்த்தால் உடனே அவர் தம்மை விட கீழானவரை பார்க்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உள்ளது.